ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க வாங்க இன்றைக்கி எங்கள் துபாயில் இருக்கிற எங்கள் கம்பெனியவும் அதில் நான் செய்கிற ஒரு குட்டி விவசாயத்தையும் பார்க்கலாம் வாங்க இதுதாங்க எங்கள் கம்பெனி என்ட்ரன்ஸு இது தான் நாங்கள் டியூட்டிக்கு வருவோம் இதுதான் எங்கள் கம்பெனி உள்ளே காட்ட வேண்டாம் கொஞ்சம் மோசமாக இருக்குது இப்படியே வந்தோம்னா இதுதான் எங்கள் குட்டி விவசாயம் இப்போக்கி செய்கிற விவசாயம் இது பூச்செடி நான் ஒரே செடி தான் நாலு கலரில் பூ பூக்கும் இது தர்பூசணி செடி இதில் பார்த்தீங்கன்னா பூண்டு வச்சுருக்கிறோம் இது நாலு வச்சோம் மூணு தான் வந்திருக்குது இது ஒன்று இது ஒன்று ரெண்டு இது ஒன்று மட்டும் என்னென்ன தெரியல இவ்வளோ பெருசாக வந்துருச்சு இப்போ இந்த பையன் இப்போ தான் காய் வச்சிருக்கிறான் இங்கே இருக்கிறான் பாருங்கள் இங்கே இருக்கிறான் அப்புறம் பார்க்க போனால் இங்கே இருக்கு இந்த இன்னொருத்தர் தான் எங்கன்னே தெரியல வாங்க பார்க்கலாம் அங்கே ஒருத்தர் இருக்கிறான் எங்கள் ஒருத்தர் இருக்கிறா மொத்தம் மூணு பேர் இருக்கிறாங்க நீங்கள் எப்போ பெருசாகி நாங்கள் எப்போ சாப்பிட்றது ஆக்சுவலாக இன்னொன்று என்னன்னா இந்த மண் எவ்வளோக்கு வாங்கணும் தெரியுங்களா ரொம்ப காஸ்ட்லிங்க இந்த செடியும் இந்த மண்ணும் சேர்த்து நம்ம காசுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் வருங்க பாருங்க துபாயில் மண்ணுக்கும் செடிக்கும் எவ்வளோ மதிப்பு இருக்குன்னு